ஆண்டவருடைய தீர்க்கதரிசன வாக்குத்தத்தம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டிலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பும். இப்பொழுதும் என் சருமம் சுருங்கி கொண்டிருக்கிறது, நோயினால் வாதிக்கப்பட்டிருக்கிறது, என் எலும்புகளெல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறது, என் உறுப்புகள் எல்லாம் சரியாக செயல்படவில்லை. காய்ச்சலும் வலியும் வேதனையும் சஞ்சலமும் என்னை நிரப்பி இருக்கிறது என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடும். இயேசு சொல்கிறார், நானே உனக்கு வெளிச்சமாக இருக்கிறேன், உன் இருள் அனைத்தையும் எடுத்து போடும் வெளிச்சமாக இருக்கிறேன். யோவான் எட்டு பன்னிரெண்டிலே அவர் சொல்கிறார், நானே உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இந்த உலகத்திலே ஒளி இருக்கிறது, ஆனால் இயேசு கொடுப்பதோ ஜீவ ஒளி, ஜீவன். It brings life. The light of Jesus brings life. நம்மை வாழ வைக்கிறது பிரியமானவர்களை, வாழ வைக்கிறது. வெறும் ஒரு வீட்டை கொடுப்பது மட்டுமல்ல, வேலையை கொடுப்பது மட்டுமல்ல, தலைவலியை நீக்குவது மட்டுமல்ல, அதோடு கூட இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் இறைவனுடைய சுபாவத்தையும் இறைவனுடைய செயல்களையும் நம் மூலமாக நாம் அனுபவிக்கும்படியாகவும் ஆண்டவர் நம்மை ஜீவ ஒளியினால் நிரப்புகிறார். இந்த நாளிலும் அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தைரியமா இரு. நான் பிரயோஜனமற்று இருக்கிறேன், எல்லாவற்றையும் இழந்திருக்கிறேன், நோயினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல என்று தவிக்கும் உங்களை ஆண்டவர் இப்பொழுது எழுப்புகிறார். சுகந்தி, நீங்க அப்படி அழுது கொண்டிருக்கிறீர்கள். சஞ்சலத்தின் மேல் சஞ்சலம், என்னை பிசாசு இருளில் உட்கார வைத்திருக்கிறான் என்று தவிக்கிறீர்கள். கிறிஸ்துவின் ஒளி உங்களுக்குள் பிரகாசிக்கிறது. உங்கள் சுக வாழ்வு இப்பொழுது துளிர்க்கிறது, துளிர்க்கிறது. தர்மலிங்கம், உங்களுடைய எலும்புகளையும் உங்களுடைய தசைகளையும் உங்களுடைய நிணங்களையும் இயேசு சுகமாக்குகிறார். Be healed Dharmalingam. எழுந்து நடவுங்கள் இயேசுவின் நாமத்தில். என்ன பொல்லாத நோய் உங்களை வாட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, அவைகள் இயேசுவால் சிலுவையிலே ஆணி அடிக்கப்பட்டு அதன் வலிமை வெற்றி சிறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசுவின் நாமத்தில் சுகமாகுங்கள் என்று கட்டளையிடுகிறேன். Be healed. காது கேளாமல் தவிக்கும் ஒருவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் ஒன்றும் புரியல. கர்த்தர் உங்கள் காதை திறக்கிறார். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது. உங்கள் குடும்பத்தினரோடு இருக்கிறீர்கள், இயேசு உங்களை சுகமாக்குகிறார். Antony, God touched you right now, be healed. மூளை பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கும் உங்களை ஆண்டவர் தொடுகிறார். ஒவ்வொருவரையும் தொடுகிறார். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது. மார்பிலே வேதனையோடு இருக்கிறீர்கள், சிலர் கட்டிகளோடு இருக்கிறீர்கள். இயேசு உங்களை சுகமாக்குகிறார். Be healed, be healed. Thank you Jesus. கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது. Thank you Lord. வெற்றி, வெற்றி. கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இன்னும் இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கும் பலரை இயேசு சுகமாக்குகிறார். Be healed right now. இயேசுவின் நாமத்தில் சுகமாகுங்கள். Thank you Jesus. தைரியமாக இருங்க. சுனிதா என்ற ஒரு சகோதரி சாட்சி கொடுத்திருந்தாங்க. அவர்களுக்கு திருமணமாக இருந்தது, குழந்தை இருந்தது. அடுத்த ரெண்டாவது பிரெக்னன்சியின் போது ஒரு விபரீதம் ஏற்பட்டது. நடந்து கொண்டு இருக்கும் பொழுது கல் தடுக்கி கீழே விழுந்தார்கள். குழந்தை இறந்து போனது. கர்ப்பத்திலே குழந்தை செத்து போனது. அதோடு நிற்கவில்லை. இது நிமித்தம் பயங்கரமான ப்ளீடிங், மல்டிபிள் ஃபைப்ராய்டு வந்துருச்சு. சர்ஜரி பண்ண வேண்டும் என்றார்கள். சர்ஜரி பண்ணும் வேளையிலே ஒரு கட்டி வெடித்தது. பஸ் வெளியே வந்தது. ஸ்பைனில் ஏறிடுச்சு, முதுகு தண்டில் ஏறிடுச்சு. அவர்கள் சொன்னார்கள், ஆறு மாதம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் காசு இல்லை, வேலைக்கு போகணும். இருபதே நாளிலே வேலைக்கு போக ஆரம்பித்தார்கள். வேதனை பயங்கரமாக பெருகிவிட்டது. பயங்கரமான வலி, தாங்க முடியாத வலி, ஒன்றும் பண்ண முடியல. அப்போ இயேசு அழைக்கிறார் நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் சொல்லியிருக்கிறேன், சுனிதா, கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. இப்பொழுது உங்கள் எலும்புகளிலே கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது. இயேசு சுகமாக்குகிறார். ஆரோக்கியமாயிருங்கள், மனம் கலங்காதிருங்கள், மூச்சு கூட விட முடியவில்லை என்று சொல்லி இயேசு உங்களை குணமாக்குகிறார் என்று. Sunita, hand of God is coming upon you, transforming you and healing your bone.
Sunitha, దేవుని యొక్క హస్తం మీ మీదకి వచ్చి మిమ్మల్ని రూపాంతరపరిచి మీ ఎముకలను స్వస్థపరుస్తూ ఉన్నది.
Let not your heart be troubled.
మీ హృదయమును కలువరపడనీయకుడి.
You may be gasping for breath. Jesus heals you right now.
ఇలాంటి సమస్యతో మీరు ఉన్నట్లయితే ప్రభువైన యేసు మిమ్మల్ని స్వస్థపరుస్తూ ఉన్నాడు.
அன்றே இயேசு தொட்டார். பெரிய சந்தோஷம் அவர்களுக்குள் வந்தது.
என்று ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். கர்த்தர் சுகமாக்கினார், இயேசு சுகமாக்கினார். உங்களையும் அப்படியே சுகமாக்கி வெளிச்சத்திலே நடக்க வைப்பார். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுது அவர்கள் சீஷா, இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே ஒன்று, சீஷா மூலமாக ஏழைகளை பராமரிக்கும் வேறொரு சேவையும் உண்டு. அதற்கு அவர்கள் ஆதரவு கொடுத்து அந்த சேவையை தாங்கி வருகிறார்கள். எத்தனையோ கண்ணீரில் இருக்கும் மக்களுக்கும், சிறுவர்களுக்கும், சிறுமிகளுக்கும், இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும், விதவைகளுக்கும், வீடில்லாதவர்களுக்கும், ஏழை மக்களுக்கும், வயோதிபர்களுக்கும் உதவி செய்ய சீஷா சேவை செய்து வருகிறது. அதிலே அவர்கள் பங்காளராக இருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இயேசு சொன்னார், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது, இருள் வருகிறது, பூமியை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே உலகத்திற்கு ஒளியாகிய நான் இப்பொழுதே இந்த வெளிச்சத்தை ஜனங்களுக்கு அனுப்ப வேண்டும். ஆகவே தான் ஜனங்களுக்கு சேவை செய்கிறேன் என்றார். நீங்களும் கூட இயேசுவின் வெளிச்சத்தினால் நிரம்பி எல்லாருக்கும் இருளில் இருந்து அவர்கள் விடுதலையாகும்படியாக சேவை செய்ய முடியுமே. அதற்கு தான் ஜெபகோபுரத்தை திறந்து வைத்திருக்கிறோம். நீங்க வந்து ஜனங்களுக்கு ஜெபம் பண்ண வேண்டும், வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் இருள் வெளிச்சமாக மாறும். உங்கள் சுகவீனம் சீக்கிரமாய் மாறி உங்களுக்கு ஆரோக்கியமும் சுக வாழ்வும் துளிர்க்கும். அதோடு கூட இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே இளம் பங்காளர் திட்டம், குடும்ப ஆசீர்வாத திட்டம், business blessing plan, job blessing plan, இதில் சேர்ந்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக சேவை செய்யலாம் ஒவ்வொரு நாளும். அதனால்தான் நாங்கள் லட்சக்கணக்கான ஜனங்களுடைய கண்ணீரை துடைக்க சேவை செய்கிறோம். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் ஒரு மாதத்துக்கு மூன்றரை லட்சம் மக்கள் டெலிஃபோன் ப்ரேயர் டவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நூற்றுக்கணக்கான மக்களை வேலையிலே அமர்த்தி அவர்கள் ஜெபிக்கும்படியாக வழி செய்திருக்கிறோம். அற்புதங்களை ஜனங்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கு. இருள் நீங்கும்படியாக, வெளிச்சம் வரும்படியாக, நம்பிக்கை வரும்படியாக. இன்னும் நூற்றி ஆறு ப்ரேயர் டவர்ஸ், இன்னும் லட்சக்கணக்கான ஜனங்கள் அதில் வந்து பாக்கியம் பெறுகிறார்கள். இருள் நீங்குகிறது, நம்பிக்கை வருகிறது. இந்த லெட்டர்ஸ், இமெயில், பொதுக்கூட்டங்கள், அதில் பல லட்சம் இலவசமாக இந்த சேவை செய்கிறோம். இருள் நீங்க வேண்டும் என்று இதிலே நீங்கள் இணையும் பொழுது உங்கள் இருளை எல்லாம் ஆண்டவர் வெளிச்சமாக மாற்றுவார். ஒவ்வொரு மாதமும் அதை செய்வோம். இயேசுப்பா, பங்காளர்களாகிய உமது பிள்ளைகள் ஒவ்வொரு மாதமும் இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணும்படி இந்த ஊழியத்தோடு இணைந்து ஜெப வீரராகவோ பங்காளராகவோ சேர்ந்து சேவை செய்யும் பொழுது இப்பொழுது அவர்கள் இருளை எல்லாம் நீக்கும், அவர்களை வாழவை செழிக்கச் செய்யும். இன்றே இந்த இருள் மறையட்டும், ஒரு வழி திறக்கட்டும். அவர்கள் சேவை செய்ய கிருபை தாரும், இருதயத்தை தாரும், பாக்கியத்தை தாரும். அதோடு கூட சுவாமி, அவர்கள் குடும்பத்தினரும் இந்த வெளிச்சத்தில் நடக்கச் செய்யும். பிள்ளைகளையும் இப்பொழுது ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. ஆமென். God bless you. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். பர்த்டே அன்னைக்கு இல்லைன்னா வெட்டிங் டே அன்னைக்கு ஸ்பான்சர் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சியே ஸ்பான்சர் பண்ணலாம். அதனால் அதுக்கு நீங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னு விரும்புனீங்கன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். இல்லைன்னா Jesus calls வெப்சைட்டுக்கு போங்க. டிவி ஸ்பான்சரில் நீங்கள் இணைந்து கொண்டு பாக்கியத்தை கொண்டு வரலாம். God bless you. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்க பாக்கியம் பெறட்டும். அதோடு கூட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைவான பலனை அனுபவித்து பாக்கியத்தோடு வாழுங்கள்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு.
எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.